தூர்தர்ஷன் பொதிகையினர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மக்கள் மேடை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். 3 தளங்கள், 161 அடி கோபுரம் என பிரம்மாண்டமாக உருவாகி வருகிறது அயோத்தியில் ராமருக்கான பேராலயம். இந்த பேராலயத்திற்கான கும்பாபிஷேகம் வருகிற ஜனவரியில் நடக்க இருக்கிறது. அதற்கான ஆயத்த ஏற்பாடுகளை அரசு முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. கோவிலின் திறப்பு விழாவிற்கான பரிசு பொருட்களும் அயோத்தியில் குவிந்து வருகிறது அப்படிங்கிற பல்வேறு செய்திகள் நமக்கு கிடைத்த வண்ணமாக இருக்கிறது. பல தலைவர்களுக்கும் மக்களுக்கும் அழைப்புதல்கள் சென்று கொண்டிருக்கின்றன. இது சார்ந்தான் இன்றைய விவாதம் சிறப்பு விவாதமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கும்பாபிஷேகத்திற்கு தயாராகிறது அயோத்தி ராமர் ஆலயம். கருத்துரையாளர்களை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். நாகரிக ஆராய்ச்சியாளர் திரு ஹரி, மனமார்ந்த வணக்கங்கள். நான் திரு ஹரிட்ட இருந்து விவாதத்தை துவங்குறேன். ஹரி சார், நாகரிகம் சார்ந்தும் கலாச்சாரம் சார்ந்தும் தமிழகத்திலிருந்து ஒட்டுமொத்த பாரதத்தினுடைய கலாச்சாரத்தையும் நீங்க பல்வேறு தளங்கள்ல ஆய்வு செய்திருக்கிறீங்க. அயோத்தி ராமர் கோவிலினுடைய வடிவம் எப்படி அமைந்திருக்கிறது, உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
நம்ம வந்து இந்த ஊர் பேரே எடுத்து பார்த்தா அயோத்தி யுத்தம் அயுத்தம், அந்த ஊரை that is இல்லாத இன்னொன்னு வந்து யுத்தமால அந்த ஊரை ஜெயிக்க முடியாதுன்றது. ஸோ ரெண்டு விதமா பார்க்கலாம். இந்த ஊர்ல வந்து இந்த இக்ஷ்வாக்கு குலம் சூரிய வம்சம் வந்து பல ஆயிரம் வருஷமா ஆண்டுட்டு இருக்காங்க. அதுல திலக்கமாக இருந்தது வந்து ராமர். அந்த அந்த குலத்துல, சூரிய வம்ச குலத்துல அவருக்கு தான் வந்து அந்த இடத்துல பிரதானமா முக்கியமா கோயில் வந்து பல ஆயிரம் வருஷமா இருந்திருக்கு. இப்போ திருப்பி அந்த கோயில் வருதுன்றது கேட்கறது பாரத தேசத்துல இருக்க அவ்வளவு பேருக்கும் அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
இல்ல, அதுல முக்கியமானது இப்போ புதிய ஆலயமாக ஒரு புனர்பிரதிஷ்டையாக ஒரு செய்யப்பட்டிருக்கிறது, புதிய ஆலயம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்தினுடைய வடிவமைப்பை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து சோமபுரான்ற ஆர்கிடெக்ட்ஸ், அவங்க விஸ்வகர்மா ஆர்கிடெக்ட்ஸ், நம்ம ஆங்கிலத்தை ஆர்கிடெக்ட் சொல்லுவோம். நம்ம வந்து நம்ம இந்திய நாட்டுல வந்து விஸ்வகர்மான்னு சொல்லுவோம். நம்ம அவங்க வந்து அவங்களோட ஸ்டைல்ல அவங்க வந்து பல கோவில் வட இந்தியா முழுதும் அவங்க வந்து கட்டிருக்காங்க. ஆரம்பிச்சது இப்ப இருக்க ரோட தாத்தா வந்து சோம்நாத் கோவில்ல 50 வருஷத்துக்கு முன்னாடி சர்தார் வல்லபாய் பட்டேல் சொல்லி அவங்க ஆரம்பிச்சு கட்டு. அது மாதிரி பல கோயில் கட்டுறாங்க. ஸோ இவங்க வந்து கோவில் கட்டுறதுலேயே நிபுணர், விஷயம் தெரியும், அனுபவம் இருக்கு. பல நூற்றாண்டு கோவில் கட்டி அதை எப்படிலாம் தெரிஞ்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸோட இன்னைக்கு வந்து அவங்க கட்டுறாங்க. அதனால இது வந்து இது ஒரு ஸ்டைல். நம்ம எப்படி திராவிட நாட்டுல நம்மளுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு, கோபுரம்க்கு, அது மாதிரி ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஸ்டைல் இருக்கு. சில ஊர்ல வந்து சிக்கரான்வாங்க, ஒரு ஊர்ல ஒரு ஸ்டைல் இருக்கு. ஸோ இந்த ஸ்டைல வந்து இப்போ வந்து வட இந்தியால, ஏன்னா நம்மளுக்கு பெரும்பாலும் கோயில் இல்லாத போயிடுது இந்த 700-800 வருஷமா அப்போ. ஸோ திருப்பியும் கோயில்லாம் வரைச்ச இந்த ஸ்டைல அழகான ஸ்டைலு இது வந்துட்டு இருக்கு. ஸோ பல கோயில் வர்றதுல இது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. அண்ட் வந்து நம்ம ஆங்கிலம் சொன்னா வெல் ஸ்ப்ரெட் அவுட் அப்படின்லாம். சிகரமும் இருக்கு, மண்டபம் இருக்கு, அர்த்த மண்டபம் இருக்கு, ஒண்ணு ஒண்ணு. ஸோ மக்கள் போய் அங்க வந்து வணங்குறதுக்கு பூஜிக்கிறதுக்கு வசதியா இருக்கு. அந்தந்த ஊருக்கு சீற்றத்துக்கு ஏத்த மாதிரி, ஹைட்ராலஜி ஏத்த மாதிரி, கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி பார்த்து கட்டிருக்காங்க கோயில். ரொம்ப சிறப்பா இருக்கு கோயில், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு, ரம்யமா இருக்கு. நம்ம வந்து அந்த வார்த்தை ரம்யம் சொல்லுவோம், ராமர்ன்ற பேர்லயே அந்த வார்த்தை இருக்கு, ரம்யம்.
எவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டாங்க இந்த வேலைகளை கம்ப்ளீட் பண்றதுக்கு? எவ்வளவு நாள் ஆகும்? இதுவரைக்கும் எவ்வளவு நாட்கள் ஆகியிருக்கிறது?
கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்து ஒரு 3 வருஷத்துக்கு மேல ஆறுது. ஸோ ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனேயே அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணி நேரம் வீண் பண்ணாத உடனே எடுத்து கட்ட ஆரம்பிச்சாங்க. கமிட்டியை ஃபார்ம் பண்ணி யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த வேலை கொடுத்து ஆரம்பிச்சு போனோன்ட்டு. ஏன்னா கீழே வந்து ஒரு நீரோடை போய்ந்தது, ஒரு ஊற்று போய்ந்தது. அதுக்கு எப்படி வந்து பாதை வந்து மாற்று பாதை கொடுத்துட்டு எப்படி வந்து சாலிடா ஸ்ட்ரக்சர் கட்டணும்ட்டு சயின்டிபிக்கா டெக்னிக்கலா சிவில் இன்ஜினியரிங்கும் ஒரு பக்கம் இருக்கு, மாடர்ன் சிவில் இன்ஜினியரிங் ஒரு பக்கம் முக்கியமான பக்கம் இருக்கு, நம்ம ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய ஆர்கிடெக்சரும் ஒரு பக்கம் இருக்கு. நம்ம வாஸ்து கலை வாஸ்து சில்பா ரெண்டுத்தையும் வந்து இன்டகிரேட் பண்ணி ரொம்ப அழகான இது வந்து இந்த கோவில் ட்ரெடிஷனல் எடுத்து காட்டுறது, மாடர்னிட்டி சயின்ஸ் எடுத்து காட்டுறது. ஸோ ரெண்டோட இன்டர்ட்வைனிங்னு சொல்லுவோம், கலந்து வருது நம்ம இந்த கோவில். அதுல வந்து எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்கு இதுல கோவில். நம்ம எல்லாரும் ஏன்னா இதுல வந்து அவ்வளோ பேர் போய் சேவிச்சுட்டு வரதுக்கு, உள்ள போய் வெளில வர்றதுக்கு, இங்கிரஸ் எக்ஸ்கிரஸ், உள்ள போறது வெளியில வருது சேவிக்கிறது, சீக்கிரமா வெளியில வருது, அங்க இருந்து சேவிக்கிறதுக்கு வணங்குறதுக்கு நேரம் ஒண்ணு ஒன்றுத்துக்கும் என்னென்ன வசதிகள் வேணுமோ பார்த்து அழகா யோசிச்சு பண்ணிருக்காங்க. இது வந்து நிஜமாவே the amount of effort பிளானிங்ல போட்டு பண்ணது, ஆர்கிடெக்சரல் பிளானிங், ஸ்ட்ரக்சரல் பிளானிங், ஏஸ்தட்டிக் பியூட்டி ஒன்னொன்னுத்துல வந்து இதுல வந்து சிறப்பு இருக்கு. அது வந்து நம்ம வந்து அங்க போய் பார்த்தாதான் அனுபவிக்க முடியும். எங்களுக்கு ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி அங்க போய் பார்த்து வணங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அரிய வாய்ப்பு கிடைச்சது. ஸ்ரீராம் நவமி அப்போ, போன ஸ்ரீராம நவமி அப்போ நானும் என்னோட மனைவியும் போயிருந்தோம். அங்க பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா சிறப்பா விசாலமா வந்துட்டு இருக்கு. இந்த பிராண பிரதிஷ்டைக்கு அப்புறம் கோயில் நிக்க போறதில்ல, கூட இருக்க ஏரியாலாம் சைட்லாம் கட்டடம். இது வந்து மெயின் டெம்பிள் கர்ப்ப கிரகமும் அந்த அர்த்த மண்டபம் தான் வருது. அப்புறம் மீதி போக போக ஆட் ஆக போறது. ஏன்னா அப்படிதான் ஒரு கோயில்ன்றது வருது. முதல்ல வந்து கரு வரும், அந்த கருவை அப்புறம் மீதி வந்து சேர்த்துட்டே வர போறாங்க. ஸோ அது மாதிரி இது ஒரு பெரிய கோயில், விசாலமான கோயில். இது வந்து ரொம்ப நாட்டுக்கே பெருமை சேர்த்து தரப்போற கோவிலாக அவசியம்.
தொழில்நுட்ப ரீதியிலையும் நீங்க உலகம் முழுவதும் கோவில்கள் கூடிய பல்வேறு நாடுகளுக்கெல்லாம் சென்றிருக்கிறீங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நீங்க எங்கேயா பார்த்திருக்கிறீங்களா? அது சார்ந்த தகவல்களை பதிவு செய்யுங்க சார்.
சார், பல நாட்டு சென்றிருக்கோம். அங்க இருக்க கோவில்லாம் பார்த்துட்டோம். அங்கோர் வாட் அந்த மாதிரி கம்போடியால பெரிய கோவில், அது ஒரு சூரியனுக்கு புத்தருக்கு எல்லாம் கோவில் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப சிறப்பான கோவில். இன்னைக்கு நம்ம ஹிந்து கோயில்னு சொன்னா உலகத்திலேயே பெரிய கோயில் அங்கோர் வாட் கோயில் தான், அதுல சந்தேகமே இல்லை. பெரிய கோயில், பிரம்மாண்டமான கோயில். அந்த கோயில் பார்க்கறதுக்கே ஒரு வாரம் அவன் சுத்தி பார்க்கறதுக்கு அவ்வளவு பிரம்மாண்டமான கோயில் அது இருக்கு. நம்ம வந்து நம்ம ராமர் கோயில் இந்த வாட்டி எடுத்து பார்த்தா ரெண்டு விஷயம் தெரியுது நம்மளுக்கு. மக்களோட முயற்சின்னு ரெண்டு இதுல தெரியுது. ஒண்ணு வந்து இந்த 500 வருஷமான தொடர்ந்து இருக்க போராட்டம், விடாத வருஷா வருஷம் போராடி இருக்காங்க. 500 வருஷம் அப்படின்னா 500 வருஷம் எத்தனை தலைமுறை, 30-40 தலைமுறை கண்டினியூஸ் ஸ்ட்ரகிள். அது வந்து போராட்டத்துல இந்த இடம் நமக்கு திருப்பி கிடைச்சிருக்கு ஒண்ணு. ரெண்டாவது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகுது இந்த 3 வருஷமா. இதுவும் பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி நேபாள ஒருத்தர் கொன்றாங்க, அவங்க எல்லாம் வந்து அவங்களோட அக்கா கோசம் சீதா பிராட்டி அந்த மாதிரி வந்து ஒரு ஊர்ல இருந்து துவஜஸ்தம்பம் வருது, ஒரு ஊர்ல இருந்து விக்கிரகம் வருது, ஒரு ஊர்ல இருந்து மணி வருது, கண்டாமணி. நம்ம கண்டாமணி வந்து நம்ம நாச்சியார் கோவில் கும்பகோணம் பக்கத்துல அங்க விசேஷம் மணின்றது கண்டாமணி. சோ அந்த மாதிரி அந்த ஊர்ல இருந்து வருது. சோ சாலிகிராமம் கல்லு ஒரு ஊர்ல இருந்து வருது. ஒரு ஒரு ஊரோட அந்த விசேஷம். ஒடிசால பார்த்தீங்கன்னா அவங்களோட சில்வர் பிலிகிரி விசேஷம் அது வருது. சோ மக்களோட முயற்சி, மக்களோட அன்பளிப்பு, மக்களோட அன்பு, ஒத்தொத்தரும் அவங்க ஊர்ல என்ன விசேஷமோ அதை வச்சு அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. சோ இது வந்து நம்ம உண்மையான பீப்புள்ஸ் எஃபர்ட். நம்ம இண்டிபெண்டன்ஸ் எப்படி நம்ம சுதந்திரம் வந்து ஒரு பீப்புள்ஸ் எஃபர்ட்டோ அந்த மாதிரி இந்த கோவிலை வந்து திருப்பி மீட்டு எடுத்து இங்கேயே
ஹரி சார்,
கட்டுக்கு 500 வருஷமான பீப்புள்ஸ் கண்டினியூஸ் எஃபர்ட். அப்புறம் இப்போ இந்த வருஷம்
இல்ல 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 500 ஆண்டுகளுக்கான கண்டினியூஸ் எஃபர்ட்ஸ் எல்லாம் இருக்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் கோவில் துவங்கிய பிறகு இது போன்ற ஒரு பிரம்மாண்டமான வடிவமைப்புல கட்டப்பட்டிருக்கிற கோவிலுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட காலம் அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய காலமா தான் இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள கோவில்கள்லாம் பார்க்கும்போது பல ஆண்டுகள் அதனுடைய கட்டமைப்புக்கான காலத்தை எடுத்துக்கொள்வார்கள். ஒரு குறுகிய காலத்துல இந்த கோவிலுடைய இந்த முழுமையான வடிவமைப்பை செய்யறதுக்கு என்ன மாதிரியான தொழில்நுட்பங்கள் இருந்துச்சு, எப்படி அதை கையாண்டு இருந்தார்கள்?
சரி, நம்ம வந்து ராஜராஜ சோழனோ இல்லைன்னா ராஜேந்திர சோழனோ இல்ல ராஜா போஜாவோ நம்ம பார்க்க போனோம், இதுல தார்ல பார்க்க போனோம். அவங்க எல்லாம் கட்டுற கோயில்லாம் 10 வருஷம், 12 வருஷம், 15 வருஷம் அவங்க வந்து கட்டிருக்காங்க. பெரிய கோயில் கங்கை கொண்ட சோழபுரம் அந்த மாதிரி பெரிய கோயில்லாம் கட்டிருக்காங்க, சந்தேகமே இல்லை. இது வந்து 3 வருஷம் 3 வருஷத்துல கட்டிருக்காங்க. இதுக்கு நம்மளுக்கு என்ன பெரிய ஹெல்ப்னா, இன்னைக்கு வந்து அந்த மாடர்ன் வசதிகள்லாம் இருக்கு, இன்ஜினியரிங் டெக்னாலஜி இருக்கு, கிரேன் வசதி எல்லாம் இருக்கு, அதால வந்து கட்ட முடியாது. ஒண்ணு எது பின்ன வந்து நம்ம கையால பண்ணச்சே சிற்பங்கள் பண்ணச்சே 10, 12, 15 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வந்து 3 வருஷத்துல பண்ண முடியாது. ஆனா இந்த பிராண பிரதிஷ்டை செரிமனி ஃபங்க்ஷனோட இந்த கோயிலோட கட்டுமானம் முடிய போறது இல்லை, இது இன்னும் கண்டினியூ ஆக போறது. ஏன்னா அவர் சொன்ன மாதிரி 67 ஏக்கர் இருக்காங்க, அதுல வந்து பல வசதிகள் கட்டியாலும் பல விதமான இன்னும் இது கட்டியாலும். ஸோ அது வந்து இன்னொரு 5, 6, 7, 8 வருஷம் நிச்சயமா எடுக்க போறது, முழுமையா எடுத்து அந்த இடத்துல கட்டுறது. ஸோ அதுக்கு வந்து ஃபுல் மாஸ்டர் பிளான் வச்சிருக்காங்க. வந்து பிரைமரி கோயில் கட்டிட்டா ஸோ இது வந்து எல்லாருக்கும் ஒரு மேக்னெட் மாதிரி ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும், எல்லாரும் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். சீக்கிரம் என்ன ஜட்மெண்ட் வந்தாலும் சீக்கிரமா நம்ம வந்து கட்டணும். அப்பதான் வந்து மக்கள்லாம் வருவாங்க. ஒரு ஒரு வசதியும் செய்யணும். பல நூறு வருஷங்களாக, பல ஆயிரம் வருஷங்களாக எவ்வளவு மடங்கள் இருக்கு, எவ்வளவு பாரம்பரிய சம்பிரதாயர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து காசி வச்சிருக்காங்க, அவங்க எல்லாம் இருக்காங்க. அங்க வந்து தங்குற வசதியும் இருக்கு. பூரி ஜெகநாத்ல மடம் வச்சிருக்காங்க, அரக்கால வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இங்கெல்லாம் வந்து சாமானிய மக்கள் வந்து யாத்திரை வந்தாங்கன்னா, அந்த காலத்துல எல்லாம் நடப்பயணம் வந்தாங்கன்னா அவங்க எல்லாம் அங்கங்க அந்தந்த சம்பிரதாய பிரகாரம் மடம் பிரகாரம் அங்க வந்து தங்குற வசதி, அவங்களுக்கு உணவு வசதி, தூங்குற வசதி, அவங்க எல்லாம் அப்புறம் தேவைப்பட்ட சிகிச்சை வசதி. ஏன்னா அவங்க நடந்து வராங்கன்னா பலாயிரம் மைல் கிலோமீட்டர் நடந்தாங்கன்னா அந்த அதெல்லாம் வந்து புது பெருசா பண்ணி அவ்வளவு பேர் வந்து, ஏன்னா அந்த காலத்துல பனச்சை ரோடு வந்து கொஞ்சம் இருக்கும். இப்ப என்ன அந்த காலத்துல குறுகிய இன்னொரு காரியம் வச்சாங்கன்னா சேஃப்டி கோர்ஸ் வச்சுருந்தாங்க, ஆர்மியில உள்ள வரக்கூடாது சேஃப்டி. இப்போ வந்து நம்ம எல்லாம் ப்ராடா பெருசா பண்ணி அழகா பண்ணி, that is பெரிய பெரிய தேரோடும் வீதின்னு தமிழ்ல தென்பாண்டிச்சீமையில தேரோடும் வீதி, அந்த மாதிரி வந்து தேரோடும் வீதி மாதிரி ஒன்னொன்னா பெருசா பிரம்மாண்டம் பண்றது ஏற்பாடு ரொம்ப ரொம்ப அழகா ஆயிட்டு இருக்காது. அதுதான் அன்பு. இதெல்லாம் வந்து பாக்குறது அந்த ட்ரஸ்ட். இது வந்து அரசாங்க செலவுல நடக்கல, ஒரு தனியார் கம்பெனியோ ரெண்டு தனியார் கம்பெனியோ அவங்க மேற்பார்வை நடக்கிறது, அவங்களோட ஆலோசனை நடக்கிறது. ஆனா இது மக்களோட முயற்சி, மக்களோட பணம். இந்த ட்ரஸ்ட் நியாஸ்ன்றாங்க அவங்க, அது நம்ம வந்து கட்டளையிடுறோம். இது வந்து மக்களை இதுக்கு வந்து முக்கியஸ்தலம் இருக்காங்க.
அரசுடைய கான்ட்ரிபியூஷன் ஏதாவது இருக்கா சார்?
ஸோ இது வந்து அரசாங்கத்துல மக்கள் People's effort, people's
இந்த அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவது மக்களுடைய பணம், அது சார்ந்து அதை தவிர அரசினுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கா?
இல்ல, இது வந்து பீப்புள்ஸ் எஃபர்ட் ஃபுல்லி, இது பீப்புள்ஸ் எஃபர்ட் இது. அண்ட் வந்து இது எப்பவுமே பீப்புள்ஸ் எஃபர்ட் இருக்கணும் தான். இந்த டெம்பிள் வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல வராது. இது இந்த ட்ரஸ்ட், இதுக்கு நியாஸ்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த ட்ரஸ்ட்ல தான் இருக்கும். ராம் ஜன்மபூமி ட்ரஸ்ட் தான் இது. இதுல வந்து அந்த நம்ம விக்கிரகம் சொல்றோம் இல்லையா, மூர்த்தி விக்கிரகம், இது சிறிய மூர்த்தி. அதான் நம்மளுக்கு வந்து தமிழ்ல வந்து நம்மளுக்கு ஒரு பழமொழி உண்டு, மூர்த்தி சிறுசானம் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவோம். உண்மையாவே ரொம்ப சிறிய மூர்த்தி, 8-9 இன்ச்சு தான் ஹைட், ரொம்ப சிறிய மூர்த்தி, எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும் அந்த 4 சகோதரரோட மூர்த்தியும். ஆனா கீர்த்தி தான் பாருங்க எவ்வளவு பெருசு, உலகம் முழுசா அவரோட கீர்த்தி பரவி இருக்கு. அதுதான் இந்த அழகு. நம்ம தமிழ் பழமொழி மூர்த்தி சிறுசானம் கீர்த்தி பெருசு, இந்த இடத்துல தான் அது உகுந்தது.
பேசுவோம். கும்பாபிஷேகத்திற்கு தயாராகிறது அயோத்தி ராமர் ஆலயம். அவருக்கு மனமார்ந்த நன்றிகள். நேயர்களை மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.